வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். இன்றைக்கி நம்ம சூளாமணி part three பார்க்கலாம். அந்த தேவலோகத்தில் ஒரு ராஜா இருப்பான்னு சொன்னேன்ல, அவன் வந்து ஒரு அரக்கனை அனுப்பிச்சு திவிட்டனை கொல்ல சொல்லுவான். ஆனால் திவிட்டன் பெரிய பலசாலியாக இருந்ததுனால அந்த அரக்கனுக்கே ரிவிட் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாப்புல. அப்போ வந்து இவனை விட ஒரு பெரிய அரக்கனை அனுப்பணும் அப்படின்ட்டு அந்த அரக்கன் என்ன பண்ணுவான்னா, நம்ம ராஜாட்ட போய் சொன்னால் மாட்டிக்குவோம், அதனால் மந்திரி மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட போய் சொன்னோன்னா அவர் பார்த்து அனுப்பிச்சி விட்ருவாரு அப்படின்ட்டு தேவலோகத்தில் ஒரு மந்திரிகிட்ட போய் சொல்ல, அவன் இன்னொரு மாயாஜாலக்காரனை அனுப்பி வைப்பான். அவனுக்கு தன்னோட உடம்ப மாற்றிக்க முடியும், வேறவங்க மாதிரி மாறிக்கலாம். அப்படி இருக்கும்போது அவன் ஒரு சிங்கம் மாதிரி மாறி போய் திவிட்டன் கூட சண்டை போடுவான். சண்டை போட்டு அப்பயும் அவன் திவிட்டன் அசர மாட்டான். சிங்கத்தோட சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அந்த சிங்கம் மாதிரி இருக்கிற அரக்கன் வந்து ஒரிஜினல் சிங்கத்தோட குகைக்குள்ளே போயிடுவான். அங்கேருந்து ஒரிஜினல் சிங்கம் வெளில வந்துடும். அது திவிட்டனை பார்த்தோன்னே மேலே பாஞ்சிரும். ஆனாலும் திவிட்டன் வந்து சிங்கத்தோட சண்டை போட்டு அதோட வாயை கிழிச்சிருவான். சுயபிரபைக்கு வரன் பார்க்க வந்தவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சிங்கத்தோட வாயை கிழிச்ச அந்த நாளில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருப்பாங்களே. அவன் அன்னைக்கு கிழிச்சதுனால அன்னைக்கே சுயபிரபையை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் சூளாமணியோட கதை. இந்த மாதிரி வேற ஒரு கதையோட சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ் மகள்.